எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு ட்ராப் பண்ணிடுவாருலாம் சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நீங்க 2017லேருந்து பாருங்க. 2017லேருந்து அந்த மாதிரி எதுவுமே நடக்கலையே. 2024ல அந்த கூட்டணியில ஏற்பட்ட சில பிரச்சனைகள், அதெல்லாம் தான் வந்து அதை நோக்கி நகர்த்தியது.
கசப்பான சம்பவங்கள்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த இடத்துல அவர் வந்து பாஜகவை விட்டுக் குடுத்தார்? எங்கேயுமே விட்டுக் குடுக்கலையே. 2019 வரைக்கும் அதிமுகவுடைய ராஜ்யசபா உறுப்பினர்கள் கணிசமான எண்ணிக்கையில இருந்தாங்க. நாடாளுமன்றத்திலயும் வந்து எம்பிக்கள் கணிசமான இடத்துல இருந்தாங்க. அவங்க எல்லாருமே உறுதுணையா தானே இருந்தாங்க பாஜக. 2019க்கு அப்புறம் சொற்ப அளவில் இருந்தாலும் அந்த எண்ணிக்கை இருந்த எம்பிக்கள், ராஜ்யசபா எம்பிக்கள் கணிசமா இருந்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே ஒருத்தர் தான் இருந்தார் என்றாலும் கூட, ராஜ்யசபா உறுப்பினர்கள் அப்படின்ற ஆதரவு வந்து அவங்க தொடர்ந்து நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்தானே வந்தாங்க. அங்கே எங்கேயுமே நம்ம பின்வாங்கலையே. ஒரு சில இடங்கள், ஒரு சில கொள்கை அளவில் பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள நம்ம உடன்பட மாட்டோம்.
அது நேச்சுரலா எல்லா அலையன்ஸ்க்கும் இருக்கும்.
அது எல்லா கட்சியிலுமே இருக்கக்கூடியது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்க, எந்த இடத்துல நம்ம வந்து அவர்களை வந்து விட்டு கொடுத்தோம்? மூத்த தலைவர் திரு எச். ராஜா அவர்கள் சொல்வாரா? திரு Nainar Nagendran அவர்கள் சொல்வார்களா? திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்வார்களா? திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்வார்களா? சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ ஆளுநராக, மேதகு ஆளுநராக இருக்கார், அவர் சொல்வாரா? யாருமே சொல்ல மாட்டாங்க. அதிமுக வந்து எந்த இடத்துலையும் துரோகம் இழைத்தது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஜெல்லாகி தான் பழகியிருக்கோம்.